அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையன் செய்து விடல். பொருள்: நமக்கு தீமை செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி அவர் வெட்கி தலை குனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுதான்.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதல் வணக்கம். எனக்கு பிடித்த குறள்: உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இதன் பொருள், தாமே உழுது விவசாயம் செய்து சாப்பிட்டு வாழ்பவர்களே உயர்ந்த மனிதர்கள். மற்றவர்கள் எல்லாம் அவர்களை தொழுதுண்டு வாழ்பவர்கள்.
மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். இதன் பொருள், உயர்ந்தோர் தவத்திற்கு ஆகாதது என்று தள்ளிய கூடாவொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய வெளிவேடம் வேண்டியதில்லை.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி என்ப காய் கவர்ந்தற்று.
கற்க கசடறக் கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. பொருள், நெருப்பு சுட்ட புண் ஆறிடும், ஆனால் வெறுப்புச் சொற்களால் விளைந்த துன்பம் ஆறவே ஆறாது.
கேடி வில்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற எவை. In Chinese, 永不消减的财富，并非金钱，而是学问。பொருள்: கல்வியே ஒருவருக்கு அழிவு இல்லாத மிகச்சிறந்த செல்வம் ஆகும். மற்றவை எல்லாம் செல்வமே அல்ல.
நட்டாற்போல் நல்லவை சொல்லும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். என்ன மீனிங்னா, கெட்டவங்க நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க. ஆனா அவங்களோட வார்த்தைகளை வச்சு அவங்க கெட்டவங்களா நல்லவங்களா கண்டுபிடிச்சிடலாம்.
நம் திருவள்ளுவர் எழுதிய குறளில் எனக்கு மிகவும் பிடித்த குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கமே ஒருவருக்கு மேன்மையை கொடுக்கிறது. ஆகவே ஒழுக்கம் உயிரினும் மேலாக போற்றப்படுகிறது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.